நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல்லதீன மஅஹு அஷித்தாஉ அலல் குஃபாரி ருஹமாஉ பைனஹும். ஸதகல்லாஹுல் அஸீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் பாக்கியங்கள் நிறைந்த அவர்களின் உம்மத்தினர் மீதும் குறிப்பாக நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். இஸ்லாத்தின் வேர்களும் விழுதுகளும் என்கிற இந்த தொடர் தலைப்பில் ரமலானுடைய இரவு முகநூல் நேரலையில் இரண்டாம் நாளான இன்று நீதிக்கு இலக்கணமாம் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வாழ்க்கையிலே வியகு வியத்தகு சாதனைகளை அவர்கள் செய்த விதமும் அவர்கள் சிகரம் தொட்ட சிறந்த சாதனையாளராய் உலகம் பேசப்படுவதற்கு இன்றளவும் நினைவு கூறுவதற்கு காரணமான அவர்களின் வாழ்க்கையின் சில பக்கங்களை நாம் இன்றைக்கு பார்க்கிறோம். அல்லாஹு பொருந்தி கொண்ட அண்ணல் நபியின் ஆருயிர் தோழர்களில் தவிர்க்க முடியாத ஒரு இடத்திலே இருப்பவர்கள் ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இஸ்லாமிற்கு வருவதற்கு முன்னாலேயே அவர்களின் உள்ளத்தில் இரண்டு நிலைப்பாடு இருந்தது. ஒன்று, ஊர் உலகத்திற்காக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமையும் இஸ்லாமிய மார்க்கத்தையும் தீவிரமாக எதிர்க்கிற நிலைப்பாடு. மற்றொரு பக்கம் உள்ளுக்குள் அவர்களின் உள்ளத்தின் ஆழத்தில் முஹம்மது சரியாக இருப்பதாய், இஸ்லாமே நேரான மார்க்கமாய் உள்ளுணர்வு ஒன்று சொல்லுகிறது. இரண்டிற்கும் இடையிலேதான் இஸ்லாத்திலே சேராமல் தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு உள்ளுணர்வு இருந்தது உங்களுக்கு எப்படி தெரியும் என்று உங்களுக்கு சந்தேகம் வரலாம். ஆரம்ப கட்டத்தில் முஸ்லிம்கள் எல்லாம் அபிசீனியாவை நோக்கி ஹிஜ்ரத்திற்கு போனார்கள். அப்போது ஒரு கணவனும் மனைவியும் ஹிஜ்ரத்து செய்த செய்ய அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அந்த பெண் ஏற்கனவே தெரிந்தவர். ஹிஜ்ரத்திற்கு புறப்பட்டு கொண்டிருக்கிற அந்த பெண்ணை பார்த்து கேட்டார்கள், ஏமா நீயும் உன் கணவரும் அபிசீனியாவிற்கு ஹிஜ்ரத்து போகிறீர்களாமே, உங்களின் முஹம்மது அதை உத்தரவிட்டிருக்கிறாராமே என்று கேட்டபோது அந்த பெண் உறுதியாய் செல்லுகிறோம் என்று பதில் சொன்னார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அப்போது சொன்னார்கள், சஹிபகுமுல்லா, அல்லாஹ் உங்களுக்கு துணையாக இருப்பானாக என்று ஒரு துஆவை சொல்லி அவரை அனுப்பி வைக்கிறார்கள். இந்த வரலாற்றின் நிகழ்விலிருந்துதான் உமர் இஸ்லாத்திலே சேருவதற்கு முன்னாலேயே அவர்களின் உள்ளத்தின் ஆழத்தில் இஸ்லாமிய உணர்வு, அந்த மென்மை ஒளிந்திருந்தது என்று சொல்லுகிறார்கள் வரலாற்று ஆசிரியர்கள். ஆனாலும் மக்களுக்கு முன்னால் தங்களின் குலங்கோத்திர பெருமையை காப்பாற்ற, ஊருடைய பாரம்பரியத்தை காப்பாற்ற ரசூலுல்லாவை எதிர்த்தே ஆக வேண்டும் என்கிற சூழ்நிலை இருந்தது. இதற்கு பிறகான வரலாறு உங்களுக்கு தெரியும். ஒரு நாள் உருவிய வாளோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் கொல்லப் போக வழியிலே சந்திக்கிறார் நுஐம் என்பவர். நுஐம் இஸ்லாத்தை மறைத்து வைத்திருந்த நல்லடியார். நுஐம் கேட்டார், உமரை எங்கே போகிறீர்கள்? முஹம்மதுவை கொல்லவும் அவர் தலையை கொய்து வரவும் போகிறேன், இதோ என் உருவிய வாள். நுஐம் கேட்டார், இரண்டு கேள்வி கேட்டார். முஹம்மதுவை கொன்று விட்டதற்கு பின்னால் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் கோத்திரமான பனு அப்து முனாஃப்கள் உன்னை உயிரோடு விட்டு விடுவார்கள் என்று நீ நினைக்கிறாயா? இது ஒரு கேள்வி. இரண்டாவது கேள்வி, அம்மா உன் தங்கை ஃபாத்திமாவும் அவர் கணவர் சயீதும் முஸ்லிமாகிவிட்டார்கள் என்கிற செய்தி உனக்கு தெரியுமா என்று கேட்டார். அதிர்ச்சி உற்றவர் நுஐமிடமிருந்து விடைபெற்று நேராக தங்கை தன் தங்கையின் வீட்டை நோக்கி போகிறார். போகிற சமயம் அப்போது இறங்கியிருந்த தாகா சூராவினுடைய வரிகளை ஓதிக்கொண்டிருக்கிறார் தங் தங்கை. தாஹாமா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன லிதஷ்கா இல்லா தத்கரத்தன் லிமன் யக்ஷா தன்சீலம் மிம்மன் ஹலக்கல் அர்த வஸ்ஸமாவாத்தில் உலா. திருமறையின் அற்புத வசனங்களை உள்ளடக்கி இருக்கிற சூரா தாகாவினுடைய ஆரம்ப வரிகள் கேட்டவுடன் முதலில் தங்கையை அடித்தவர் திரும்ப திரும்ப அடிவாங்கிய தங்கை ஓதவும் வழியும் இரத்தத்திற்கிடையிலே ஓதவும் கேட்டவர் மனம் மாறுகிறார். அந்த தங்கை அல்லாஹ் ரஹ்மத்து செய்ய வேண்டும், அந்த பெயரும் ஃபாத்திமா தான், உமரின் தங்கை. இஸ்லாத்திற்காக முதன் முதலில் அடிபட்டு இரத்தம் வழிந்த மங்கை என்கிற பெருமை இந்த பெண்ணைத்தான் சாரும். இதற்கு முன் யாருக்கும் மார்க்கத்திற்காக இரத்தம் வந்ததில்லை. தங்கையிடமும் கணவரிடமும் இஸ்லாத்திலே சேரப்போவதாய் சொல்லிவிட்டு பெருமானார் எங்கே என்று கேட்கிறார்கள். அர்கம் என்பவருடைய வீட்டிலே நாயகம் இஸ்லாமிய ஆலோசனைக்கு அந்த வீட்டிலே அமர்ந்திருந்தார்கள். அனுமதி பெற்று உள்ளே நுழைகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் திருக்கரங்களால் இஸ்லாத்திலே சேர்ந்து பெருமானார் கட்டி அணைத்து ஆறத் தழுவி உமருக்கு வரவேற்பு கொடுத்தார்கள். நாற்பதாவது நபராய் அவர்கள் இஸ்லாத்திலே நுழைகிறார்கள். பிஹி தம்மத்தில் அர்பவுன் என்பார்கள் முஃபஸ்ஸரீன்கள். இவரோடு எண்ணிக்கை நாற்பதாகிறது. இவர் இஸ்லாத்திலே சேர்ந்த காட்சியை பார்த்துவிட்டு வர்ணித்து பேசுகிற இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ் உமருக்கு கிருபை செய்யட்டும், ரஹிம் அல்லாஹு உமர்.
கானத் கான இஸ்லாமுஹு ஃபத்ஹா வ ஹிஜ்ரத்துஹு நுஸ்ரா. அவரின் இஸ்லாம் வெற்றியானது, அவரின் ஹிஜ்ரத் உதவியானது, வ இமாமத்துஹு ரஹ்மா, அவரின் ஆட்சி அருள் சார்ந்தது. அல்லாஹ் உமருக்கு ரஹ்மத்து செய்வானாக என்று அந்த சூழ்நிலையை பாராட்டி சொல்லுவார்கள் ஹதரத் அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். உமர் ரதியல்லாஹு அன்ஹு எவ்வளவு பெரிய ஆளுமை! ஒரே ஒரு நபர் இஸ்லாத்திலே சேருகிறார். இவர் நாயகத்திற்கு வகி இறங்குகிறது. என்ன தெரியுமா? நாயகமே, நீங்களும் உங்களை பின்துயருவதற்கு இப்போது இருக்கிற முஸ்லிம்களும் உங்களுக்கு போதும். ஹஸ்புகல்லாஹு வ மன் இத்தபஅக மினல் முஃமினீன், போதும் இப்போது. அதுவரை போதாக்குறையாக இருந்த, பற்றாக்குறை பட்டியலிலே இருந்த இஸ்லாம் உமரின் இஸ்லாத்திற்கு பின்னால் நிறைவு பெற்றதாக ஆகிறது என்கிற அளவுக்கு திருக்குர்ஆனின் இந்த வசனம் கோடிட்டு காட்டுகிறது என்றால், ஒரு நபரின் இஸ்லாம் ஒரு மிகப்பெரிய சமுதாயத்தினுடைய உயர்வுக்கு காரணமாக இருந்ததை பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னாலேயே ஹிஜ்ரத்துக்கு போய் பெருமானாரின் வருகைக்கு காத்திருந்து வந்த பிறகு மஸ்ஜித் குபாவினுடைய கட்டிடப் பணியில் பங்கேற்று, மஸ்ஜிது நபவியின் கட்டிடப் பணியிலும் பங்கேற்று எல்லா பணிகளையும் செய்தவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. முதலில் ஒரு ஓரமாய் அப்படியே நாம் அவர்களின் வாழ்க்கையை பார்ப்போம். பிறகு அவர்கள் சிகரம் தொட்ட சாதனைகளை, அவர்கள் எவ்வளவு பெரிய ஆளுமை என்பதை பார்ப்போம். உங்களுக்கெல்லாம் தெரிந்த சில செய்திகளையும் நான் கோடு விட்டு காட்டி விரிவாக செல்லாமல் முடித்துக் கொள்ள வேண்டும். பத்ர் போரிலே பிடிபட்ட எழுபது கைதிகளை என்ன செய்யலாம் என்கிற ஆலோசனையில் எல்லாரும் நஷ்ட ஈடு வாங்கி விட்டு விடலாம் என்ற போது, மார்க்கத்தின் மீது, இஸ்லாத்தின் மீது, அந்த இஸ்லாத்திற்கு சின்ன ஊரு கூட வந்துவிடக் கூடாது என்பதில் மிக பெரும் அழுத்தமான நம்பிக்கை கொண்டிருந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், இல்லை, இந்த கைதிகளை எல்லாம் கொல்ல வேண்டும், இவர்கள் மட்டுமே இஸ்லாமிய எதிரிகள், இவர்கள் அழிந்தால் இஸ்லாத்திற்கு எதிரிகள் இருக்காது. அதுவும் எப்படி கொல்ல வேண்டும்? அவர்களின் உறவுகளான முஸ்லிம்களை விட்டு அவர்கள் கொல்லப்பட வேண்டும். அந்த அளவிற்கு மார்க்கத்திற்கு எதிரானவர்கள் மீது மிகப்பெரிய அல்லாஹுவிற்கான பகையை அவர்கள் வளர்த்து கொண்டிருந்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹுவின் ஆலோசனையை அன்னலார் நிராகரித்தாலும் அல்லாஹுவின் தீர்ப்பு உமரின் பக்கமே இருந்தது என்பதெல்லாம் வரலாற்றினுடைய வெளிச்சங்கள். பத்ரு முடிந்தது. உஹது போர். அபூ சுஃபியான் முஸ்லிம்களை பார்த்து சொன்னார், கிண்டலாக சொன்னார், பத்ரும் உஹதும் சமமாகிவிட்டது. அங்கே எங்களுக்கு போன எழுபது, இன்றைக்கு உஹதிலே முஸ்லிம்களில் இறந்தவர்கள் எழுபது. போர்க்களம் என்பது ஒரே மாதிரி இருக்காது, உங்களுக்கும் எங்களுக்கும் சரிசமம்தான் என்று சொன்னார்.
வீறு கொண்டு சப்தமிட்டார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த எதிரியை பார்த்து, எப்படியா சமமாகும், எப்படி சமமாகும்? அல்லாஹு மௌலானா வலா மௌலா லக்கும், எங்களுக்கு அல்லாஹ் எஜமானன், அவன் பாதுகாவலன், உங்களுக்கு எந்த பாதுகாவலனும் இல்லை. கத்லானா ஃபில் ஜன்னா, உயிர் நீத்தாலும் நாங்கள் சொர்க்கம் போவோம், நீங்கள் உயிர் நீத்தால் அது செத்த சவம் அவ்வளவே, அது ஷஹீதின் அந்தஸ்து இல்லை என்றெல்லாம் இரண்டு இறப்புகளும் சமமல்ல என்பதை அற்புதமான வசனங்களில் உணர்த்தியவர்கள், அபூ சுஃபியானுக்கு உணர்த்தியவர்கள் ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. உமர் என்று சொல்லப்படுகிற போதே அவரின் ரோஷம், அவரினுடைய ரோஷம், ஈமானுடைய வீரியம் மிக முக்கியமானது. ஆம், எல்லாரும் உம்ரா செய்யலாம் வாருங்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சற்றேறக்குறைய ஆயிரத்தி நானூறு பேரை அழைத்து வந்து மக்காவிற்கு வெளியிலே நிற்கிற போது ஹுதைபியா உடன்படிக்கையின் காரணமாக உம்ராவே செய்யாமல் திரும்பும் நிலை ஏற்பட்ட போது, பெருமானாராக இருந்தாலும் நான் அவர்களை கேட்பேன் என்று சொல்லி போய் நாயகத்திற்கு முன்னாலே நின்றார்கள் ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. கேட்டார்கள், அலஸ்னா அலல் ஹக்கி யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நாம சத்தியத்தின் மீது தானே இருக்கோம், பின்னையும் பயந்து உம்ரா செய்யாம திரும்பி போகணும். ரெண்டாவது கேள்வி கேட்டார்கள், நாம போய் மக்காவுல தவாஃபு செய்ய போறோம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கல்ல. நாயகம் சொன்னார்கள், ஆமா சொன்னேன், பின்னையே உம்ரா செய்யாம திரும்பி போகணும், ஒரு ஒப்பந்தத்தை போட்டுவிட்டு. நாயகம் சொன்னார்கள், உம்ரா செய்யலாம் தவாஃபு செய்யலாம் என்று தானே சொன்னேன், இந்த வருஷம் உடனடியாக என்று நான் சொல்லவில்லை அல்லவா? பதிலை சொல்லிவிட்டு, நான் எடுத்த முடிவு இது சரிதான், இப்போது உம்ரா செய்யாமல் திரும்புவோம், வரும் வருஷத்திலே வருவோம், அல்லாஹ் என்னை வீணாக்க மாட்டான் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லை யுதையிஅன அல்லாஹ். வேகமாக கேட்ட அதே கேள்வியோடு போய் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவிடம் இந்த விஷயத்தை சொன்னார்கள். இதே ரெண்டு கேள்வி, நாம சத்தியத்தின் மீது இல்லையா, நம்மெல்லாம் தவாஃபு செய்யணும்னு தானே ரசூலுல்லாஹ் கூட்டி வந்தாங்க. அது என்ன ஒரு ஒற்றுமை பாருங்கள். நாயகம் சொன்ன அதே பதிலை சொன்னார்கள் ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானாரிடமிருந்து அப்படியே ஒரு பிம்பம், ஒரு ஜெராக்ஸ் என்பதற்கு இந்த நிகழ்ச்சி ஒரு உதாரணம். ரெண்டு பேரும் பதில் சொன்ன பின் அமைதியாகிவிட்டார்கள் ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹுவினுடைய ரோஷத்தின் வரிசையில் நிறைய இப்படி சொல்ல முடியும். மார்க்கத்திற்காக ஒரு சின்ன இடையூறை யார் தந்தாலும் பொறுத்து கொள்ள முடியாத மனோபாவம் ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய மனோபாவம். யார் என்ன வேண்டுமானாலும் இஸ்லாத்தை பற்றி பேசட்டும் என்று சில நேரம் நாம் வாழாவிருந்து விடுகிறோமே, கண்டுகொள்ளாமல் இருந்து விடுகிறோமே, நமக்கெதற்கு என்று நகர்ந்து கொள்ளுகிறோமே, இப்படி நகரும் தன்மையில் இருக்கவில்லை அந்த மாபெரும் ஆளுமை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
பல நேரங்களில் அவர்களுக்கு இணையான, அவர்களை விட மூத்த, அனுபவத்திலேயும் அதிகமான, அண்ணலாருக்கு நெருக்கமான அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு இவர்கள் முரண்படுவதும் உண்டு, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இவர்களோடு முரண்படுவதும் உண்டு. ஆனால் சத்தியத்தை தெளிவுபடுத்தினால் அபூபக்கர் தெளிவுபடுத்தி இவர்கள் ஏற்றுக்கொண்ட நிகழ்வுகளும் உண்டு, இவர்கள் தெளிவுபடுத்தி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஏற்றுக்கொண்டதும் உண்டு. என்ன ஆரோக்கியமான நட்பு அது, என்ன ஆரோக்கியமான போட்டி அது, என்ன ஆரோக்கியமான பொறாமை அது. வாழ்நாள் முழுக்க அபூபக்கரை நான் மிஞ்ச வேண்டும் என்று போட்டி போட்டவர்கள் உமர். நடக்கவில்லை என்பது வேறு விஷயம். ஆனால் மார்க்க ரீதியாக அந்த ஆரோக்கியமான போட்டி அந்த பெருமனிதர்களுக்கு இடையிலே இருந்தது, எப்போதும் இருந்தது. உங்களுக்கு தெரியும், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாகிவிட்டார்கள். நம்பவில்லை உமர் ரலியல்லாஹு அன்ஹு. ஒரு உணர்ச்சி வசப்பட்டவர்களாக உருவிய வாளோடு பள்ளிவாசலுக்கு முன்னாலே நின்று கொண்டு சொன்னார்கள், நிச்சயமாக நான் இன்னி அக்துலு மை யகூலு இன்ன முஹம்மதன் கது மாத், யாராவது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாகி விட்டார்கள் என்று சொன்னால் நான் வெட்டுவேன். நாயகம் மௌத்தாகவில்லை. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் போயிருக்கிறார்கள், மூசா போனது போல, மூசா திரும்பி ஊருக்கு வந்தது போல நாயகம் வருவார்கள் என்று பேசிக் கொண்டிருந்தது கிராமவாசிகள் அல்ல, மிக பெரும் ஆளுமையான உமர் ரலியல்லாஹு அன்ஹு. பெருமானாரின் மீதான காதல் பிரியம், அவர்களை பிரிய முடியாத அந்த வேட்கை தான் அவர்களை இப்படி பேச வைத்தது. நிதானமாய் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வந்தவர்கள் பெருமானாரின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் ஜனாசாவை பார்த்துவிட்டு முகம் மூடி இருந்த அந்த திரையை திறந்து நெற்றியிலே ஒரு முத்தம் வைத்துவிட்டு நாயகத்தை பார்த்து சொன்னார்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, திப்த ஹய்யன் வ மையித்தன் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் வாழுகிற போதும் நீங்கள் இறந்த பின்பும் மனம் வீசுகிறீர்கள் என்று சொல்லிவிட்டு வந்து பள்ளிவாசலில் உமரை சமாதானப்படுத்தினார்கள். சமாதானப்படுத்துவதற்கு சொந்த வார்த்தைகளை பயன்படுத்தவில்லை. குர்ஆனின் ஒரு வசனம், முஹம்மத் அல்லாஹுவுடைய தூதர், இதற்கு முன்பும் பல பேர் மௌத்தாகி இருக்கிறார்கள். கத் ஹலத் மின் கப்லிஹிர் ருசுல் அஃபைம்மாத்தாவு குத்திலன் கலபுத்தும் அலா அகாபிக்கும், அந்த நபி இறந்து போனாலோ கொல்லப்பட்டாலோ நீங்கள் உடனடியாக பின்னாலே போய்விடுகிறீர்கள். நீங்கள் பின்னாலே போவதால், உங்கள் பழைய மதத்திற்கு திரும்புவதால் அல்லாஹுவிற்கு எந்த இடையூறும் இல்லை என்கிற அந்த வசனத்தை சொன்னபோது உமர் ரலியல்லாஹு அன்ஹு, நான் ஏற்கனவே பல முறை கேட்டிருந்தாலும் அபூபக்கர் தெளிவுபட விளக்கிய போதுதான் நான் இந்த ஆயத்தை இப்போது கேட்பதை போல் இருக்கிறது என்று சொன்னார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அபூபக்கர் அந்த கடைசி நேரத்தில் ஆற்றிய உரை, அல்லாஹு அக்பர். இரண்டாவது முறையாக அபூபக்கர் இஸ்லாத்தை நிறுவினார் என்று சில மேற்குலக வரலாற்றாசிரியர்கள் எழுதுகிறார்கள்.
மையஅபுது முஹம்மதன் ஃபஇன்ன முஹம்மதன் கதுமாத், உங்களில் யார் முஹம்மதை வணங்குகிறீர்களோ முஹம்மது மௌத்தாகிவிட்டார். வமை யஅபுதுல்லாஹ ஃபஇன்னஹு ஹய்யுல் லா யமூத், உங்களில் யாராவது அல்லாஹ்வை வணங்குறவங்களா இருந்தா இங்கேயே நில்லுங்க, அல்லாஹ் அவன் உயிரோடு இருக்கிறான், நித்திய ஜீவன், அவன் மரணிப்பதில்லை. இந்த வார்த்தை தான் திரும்பி போக இருந்த பல்லாயிரம் பேரை கட்டுப்படுத்தி நிறுத்தியது. ஆக ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அபூபக்கர் என்கிற சக தோழர் கொடுத்த தெளிவில் உடனடியாக தெளிந்து விட்டார்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் விளக்கத்தால். நாம் இதே போல இன்னொரு காட்சியை பார்க்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாகி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கலீஃபாவாக இருக்கிற போது குர்ஆனை ஒன்று திரட்ட வேண்டும், நிறைய ஹாஃபிதுகள் கொல்லப்பட்டு விட்டார்கள் போரிலே, யமாமா என்ற ஒரு யுத்தத்திலே குர்ஆனை ஒன்று திரட்ட வேண்டும் என்ற ஆலோசனையை ஹலீஃபா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடத்திலே பல பேர் முன்வைத்த போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு கொஞ்சம் தயக்கம். நாயகம் காலத்திலே செய்யாத வேலையை நாம செய்யறதா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனை ஒன்று திரட்டுற முயற்சியை முன்னெடுக்கலையே, அவங்க செய்யாததை நாம செய்யறதா? அப்போதுதான் அவர்களை நேருக்கு நேர் சந்தித்து அவர்களை நிற்க வைத்து நிமிர்த்தி, இல்லை ஒன்று திரட்டி ஆக வேண்டும் என்கிற, ஒன்று திரட்டாவிட்டால் என்னென்ன விளைவெல்லாம் ஏற்படும் என்கிற, ஹாஃபிதுகளின் இறப்பிற்கு பின்னாலே திருக்குர்ஆனுடைய நிலை குறித்த எல்லா செய்திகளையும் தெளிவுபடுத்தினார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. இப்போது தெளிவுபடுத்துவது உமர், ஏற்றுக்கொண்டது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எனவே பரஸ்பரம் இவர்களுக்கிடையில் இவர்கள் சில நேரம் மார்க்க விஷயத்தில் ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிற போது சரியான நிலைப்பாட்டை மற்றவர்கள் விளக்கினால் ஏற்றுக்கொள்ளுகிற பக்குவம் இருந்திருக்கிறது. இனி ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஹதீசுகளில் தரப்படுகிற மரியாதையை நாம் பார்க்க வேண்டும். அவர் ஆட்சியினுடைய மாட்சியை பார்க்க வேண்டும். ஊருலகமெல்லாம் புகழுகிற அவர்களின் நீதம், அவர்களினுடைய உலகத்தோடு ஒட்டாத அவர்களின் வாழ்க்கை பார்க்க வேண்டும், அவர்களின் குடும்பம் பார்க்க வேண்டும், அவர்களின் மரணம் எந்த சூழலில் என்று பார்க்க வேண்டும். இது எல்லாமே உமர் ரலியல்லாஹு அன்ஹு வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான செய்திகள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவு காணுகிறார்கள். நபிமார்களின் கனவு உண்மை. ஒரு நாள் கனவு கண்டார்கள். சொன்னார்கள், நான் கிணற்றிலே நீர் எடுக்கிறேன், அடுத்து எனக்கு பின்னால் வாளியை எடுத்து கிணற்றிலே நீர் இறைப்பதை அபூபக்கர் செய்கிறார். அவரால் கொஞ்சம்தான் நீர் எடுக்க முடிந்தது, கொஞ்ச பேருக்குத்தான் கொடுக்க முடிந்தது.
அபூபக்கரை அல்லாஹ் மன்னிப்பானாக. அடுத்து உமர் வாளியை பிடித்து தண்ணீர் இறைக்கிறார், எல்லா மக்களுக்கும் கொடுக்கிறார். அப்படி வீர தீரம் நிறைந்த உமரால் எல்லோரும் தாகம் தீர்த்து வயிறு நிறைகிறார்கள் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குறுகிய காலத்தில் அபூபக்கரின் ஆட்சி நிறைவாகுவதும், நீண்ட காலம் உமரின் ஆட்சி இருக்கும் என்பதும், தங்களுக்கு பின்னாலே இவர்களெல்லாம் ஹலீஃபாக்கள் என்பதும், இந்த ஒட்டுமொத்த செய்தியையும் ஒரு கனவிலே விவரித்து விட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் துன்யா கடைசி வரை அவர்களை துரத்தியது, அவரை பிடித்து விடலாம் என்று. உலகத்திற்கும் உலகத்தினுடைய இன்பங்களுக்கும் அவர்கள் இடம் கொடுக்கவே இல்லை. உங்களுக்கு தெரியும், உலகத்திலே ஒட்டு போட்ட ஆடை உடுத்திய அதிபர் என்கிற பெருமை அவர்களுக்கு மட்டுமே உண்டு. இன்றைக்கெல்லாம் சில நாட்டின் அதிபர்கள் உடுத்துகிற ஆடை பத்து லட்சம் பனிரெண்டு லட்சம் ஒரு நாள் உடுத்துகிற ஆடை. ஒட்டு போட்ட துணியோடு இவர்கள் போய் பல்லாண்டுகளாக கனவாக முஸ்லிம்களுக்கு இருந்த பைத்துல் முகத்தஸை மீட்டார்கள். கிறிஸ்தவ கைகளிடமிருந்து பைத்துல் முகத்தஸ் மீட்கப்பட்டு முஸ்லிம் உம்மத்துக்கு அர்ப்பணித்த பெருமை ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு பொருந்தும். கடைசி வரை சுகபோகமான வாழ்க்கையை விரும்பவில்லை. பல முறை ஹல்வா என்கிற இனிப்பு பண்டம் கேட்டிருக்கிறார்கள் மனைவி. அப்போதெல்லாம் தரவில்லை. அந்த மனைவி காசு சேர்த்து வைத்து, இந்த காசை கொடுத்து இந்த திருகத்திலே ஹல்வா வாங்கி தாருங்கள், நான் சேர்த்த காசு என்று தருகிற போதுதான் நீங்களெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். சொன்னார்கள், பொது நிதியிலே இருந்து நான் வாங்குகிற சம்பளம் அதிகம் என்பது உன் இந்த சேமிப்பிலிருந்து தெரிகிறது. நீ சேர்த்து வைக்கிற அளவுக்கு நான் சம்பளம் வாங்கினால் நான் அல்லாஹ்விடம் என்ன பதில் சொல்லுவேன் என்று கேட்பார்கள். மிகப்பெரிய அளவுக்கு உலகத்தை தன்னோடு ஒட்டவிடாமல் பார்த்து கொண்டவர்கள் ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இன்றைக்கு வரையும் காந்தியாக இருந்தாலும் சரி, உலகத்தின் எந்த மூலையில் இருக்கிற ஆட்சியாளராக இருந்தாலும் சரி, உங்களின் கனவு ஆட்சி எப்படி இருக்க வேண்டும் என்று கேட்டால் உமரின் ஆட்சி என்று சொல்லுவார்கள். இரவு முழுக்க வலம் வந்து நாட்டு மக்களின் தேவை அறிகிற அற்புதமான பழக்கம் உமர் ஏற்படுத்தி வைத்தது. அவ்வாறு இரவு ரோந்து வருகிற நேரத்தில் எத்தனை மக்களின் தேவைகள் தீர்க்கப்பட்டிருக்கிறது என்பது தனி புத்தகமாய் பேசப்பட வேண்டும். ஒரு நாள் ஒரு குடிசை குத்த வைத்து அமர்ந்திருக்கிறான் அந்த குடியானவன். அந்த குடிசைக்கு சொந்தக்காரன். உள்ளே பிரசவ வழியிலே மனைவி துடித்துக் கொண்டிருக்கிறாள்.
மாறுவேடத்திலே போன உமரை பார்த்துவிட்டு விஷயம் விசாரித்துவிட்டு உமர் கேட்டார்கள், சாப்பிட ஒன்றுமில்லையா? சாப்பிடவும் ஒன்றுமில்லை. போராடுகிற பிரசவ வழியில் இருக்கிற என் மனைவிக்கு பிரசவம் பார்க்க அருகிலே ஆளும் இல்லை. விறுவிறுவென்று வீட்டுக்கு வந்தார்கள். வீட்டிலே அற்புதமாய் அந்த மனைவி உம்மு குல்சூம் இருந்தார்கள். உம்மு குல்சூம், அல்லாஹ் உனக்கு சேவை செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு தந்திருக்கான், நீ வர்றியா என்று கேட்டார்கள். சில பிரசவத்திற்கு தேவையான துணிமணிகளை எடுத்துக்கொண்டு பிரசவம் பார்க்கிற ஒரு பெண்ணாக, சமையல் பார்க்கிற ஒரு சமையலாளராக தேவையான சாமான்களை எடுத்துக்கொண்டு கணவனும் மனைவியும் வருகிறார்கள். இவர்கள் சமையற்காரர்கள் அல்ல, நாட்டை ஆளக்கூடிய அதிபரின் குடும்பம். வந்தவுடன் மூன்று கற்களை வைத்து விறகை எடுத்து போட்டு சுள்ளிகளை போட்டு அடுப்பு பற்ற வைத்து ரொட்டி சமைக்க துவங்கி விட்டார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அந்த ஏழை குடியானவனின் குடும்பத்துக்கு உள்ளே போய் பிரசவம் பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். அந்த ஏழை குடிசைக்காரனுக்கு ஒன்றும் புரியவில்லை, இவர் எந்த ஆள்? வருகிறார், சமைத்து தர அடுப்பு பற்ற வைக்கிறார். அவருடைய மனைவியோ உள்ளே பிரசவம் பார்க்கிறார் தன்னுடைய மனைவிக்கு. என்ன ஆச்சரியம், இந்த ஊரில் இப்படி இருக்கிறார்களே. கொஞ்ச நேரம் வரைக்கும் யாரென்று தெரியாமல் இருந்தது அந்த ஏழைக்கு. சிறிது நேரத்தில் குழந்தை பிறந்தது, அழும் சத்தம் கேட்டது. பின்னாலேயே உமர் ரலியல்லாஹு அன்ஹுவின் மனைவி உம்மு குல்சூம் அவர்களின் சத்தம் கேட்டது. யா அமீர் அல் முஃமினீன் பஷீர் சாஹிபக பில் குலாம், அமீருல் முஃமினீனே, அந்த ஆளுக்கு ஆம்பளை பையன் பிறந்திருக்குதுன்னு சொல்லிருங்க என்று சொன்ன போதுதான் அந்த ஏழை குடியானவன் எழுந்து விட்டான். ஆஹா, வந்தது அமீருல் மோமினீனா, வந்தது ஜனாதிபதியா, எனக்கு அடுப்பு பற்ற வைத்து ரொட்டி சுடுவது இந்த நாட்டின் அதிபரா, உள்ளே பிரசவம் பார்ப்பதவர் மனைவியா? திக்கித்து போனான். இரவு ரோந்து என்கிற பணியில் நாட்டு மக்களின் தேவைகளை அறிந்து ஆட்சி செய்த அற்புதமான ஆட்சி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஆட்சி என்று பார்க்கிறோம். எக்கச்சக்கமான மஸ்ஜிதுகளை மெஹராபுகளை புனரமைத்தார்கள். ஐயாயிரம் புதிய பள்ளிவாசல்கள் இஸ்லாமிய ஆளுகைக்குட்பட்ட நாடுகளில் கட்டப்பட்டது என்றால் அது உமரின் சாதனை, அவர்கள் ஆட்சியின் சாதனை. அதனால் தான் இன்றைக்கும் நாம் எத்தனையோ பெயர் இருந்தாலும் உமர் ரலியல்லாஹு அன்ஹுவை எப்படி கூப்பிடும் கூப்பிடுகிறோம் தெரியுமா? முஸையினுல் மஸ்ஜிதி வல் மெம்பரி வல் மெஹராப். அல்லாஹுவின் பள்ளிவாசல்களையும் மெஹராபுகளையும் அலங்கரித்த பெருமைக்குரிய உமர் என்றுதானே அவர்களை சொல்லுகிறோம். இவர்களை பற்றி நீண்டு செல்லுகிற இந்த நீதியான ஆட்சியின் வரிகள் குறித்து பல தொகுப்புகளாக போடக்கூடிய அளவுக்கு புத்தகங்கள் வந்திருக்கின்றது. இந்த ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களினுடைய அந்த ஏழை குடும்பத்தை ஆரம்ப நாட்களை எண்ணினால் வியப்பாக இருக்கிறது. நீ ஒட்டகம் மேய்க்க தகுதி இல்லாதவன் என்று தந்தை சொன்னார். தந்தையை பற்றி ஒரு வரி சொல்ல வேண்டும். ஹத்தாப் என்பது அவருக்கு பெயர். மிக கடுமையான சுபாவம். தாமதமாக வந்தாலும் உமரை அடிப்பார், முன்பே வந்தாலும் உமரை அடிப்பார். அவர் திட்டிலே இருந்து ஒரு நாளும் தப்பிக்க முடியாது என்று கூறுவார்கள் உமரும் அவர் சகோதரர் ஜைதும். ஹத்தாபின் மனோபாவம் அப்படி. அதே போலத்தான் அவர்களின் தாய் மிகவும் கண்டித்தலுக்கு பெயர் போன ஹந்தமா என்பது அவருடைய பெயர். அந்த தாய் தந்தை இருவரின் கண்டிப்பிலேயும் வளர்ந்த ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு பின்னாளில் இவ்வளவு பெரிய இஸ்லாம் போற்றுகிற உலகம் புகழ்ந்து மெச்சுகின்ற ஆட்சியாளராக வருவார் என்று யாருக்கு தெரியும்? ஒரு தனி நூட்களாகவே வந்திருக்கிறது. மார்க்கறிஞர்கள் எழுதியிருக்கிறார்கள், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவர்கள் எடுக்கிற முடிவுகள் அல்லாஹுவின் முடிவுகளாக ஒத்து போயிருக்கிறது. முவாஃபகாத் உமர் மஅல் வஹி என்பது உலமாக்கள் எழுதி வைத்திருக்கிற ஒரு கிதாப் ஆகும். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் முடிவுதான் அல்லாஹுவின் முடிவாக இருந்திருக்கிறது. அதனால்தான் அதனால்தான் இன்றைக்கு வரையும் கூட நாமெல்லாம் சொல்லுகிறோம் அந்த நபிமொழியை, உமரின் நாவிலே அல்லாஹு பேசுகிறான். உமர் ஏற்படுத்தி கொடுத்த இந்த உம்மத்திற்கான சாதனைகளின் பட்டியலுக்கு இந்த குறுகிய இந்த நேரலை தொடர் பொருந்தாது, போதாது. கடைசியாய் அதே மதீனாவில் அபூ லுஉலு என்ற ஒரு நெருப்பு வணங்கி விஷம் தோய்ந்த வாளை எடுத்துக்கொண்டு பள்ளிவாசலுக்கு வந்து நின்று ஃபஜ்ரு தொழுகையிலே கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு தொழ வைத்துக் கொண்டிருக்கிற போது பத்தரை ஆண்டு கால அற்புதமான ஆட்சியை நிறைவு செய்த அந்த பெருமகனாரை கொல்லுவதற்கு முன்சப்பிலே வந்து நின்றவன் முதல் ரக்காத்திலே கொல்ல துணிந்தாலும் தொடை நடுங்கியாய் பயந்து கொண்டிருந்தான். இரண்டாவது ரக்காத்தில் எழுந்த போது இனிமேல் தொழுகை அவர் முறிக்க வாய்ப்பில்லை என்கிற போது அவர்களின் அடிவயிற்றில் தொப்புளுக்கு கீழே விஷம் தோய்ந்த வாளால் ஒரு முறை அப்படியே குத்தி கிழித்தான், கொலை செய்தான். குற்றுயிராய் கொண்டு போய் வீட்டிலே கிடத்தினார்கள். மயக்கம் தெளிந்து கண் விழித்த போது கேட்டார்கள், என்னை யார் கொன்றது? சொன்னார்கள், அபூ லுஉலு. உடனே சொன்னார்கள், அவன் முஸ்லிம் அல்ல, அல்லாஹுவுக்கே எல்லா புகழும், என்னை கொன்றவன் சஜிதா செய்யவில்லை என்பது நாளை மறுமையில் எனக்கான பெருமை. சொல்லிவிட்டு ஒன்றிரண்டு நாட்கள் மட்டுமே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவர்கள் உயிரோடு இருக்க நேர்ந்தது. அதற்கு பின்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவை போலவே அண்ணலின் இடத்திலே அடக்கம் செய்ய வேண்டும் ஆயிஷாவின் வீட்டில் என்று சொல்லி, அதற்கு முன்னால் ஆயிஷாவிடம் அனுமதி வாங்குங்கள் என்று சொல்லி, அனுப்பி வைத்தார்கள். மகன் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து அனுமதி கேட்டார்கள். ஆயிஷா அப்போதுதான் வாய் திறந்து சொன்னார்கள், நான் எனக்கென்று வைத்திருந்தேன், நான் அடங்க நினைத்திருந்தேன், ஏற்கனவே என் கணவரும் என் தந்தையும் அடங்கியிருக்கிற அந்த இடத்தில். சரி, உமர் கேட்கிறார், அடங்கட்டும், அடக்கிக் கொள்ளுங்கள் என்று வீட்டின் உரிமையாளர் சொல்லிவிட்டதை வந்து உமரிடம் சொன்னபோது அந்த இறக்கிற நேரத்திலும் அந்த நீதத்தின் இலக்கணத்தை பாருங்கள். சொன்னார்கள் மகனிடம், நான் இப்பவும் ஆட்சி பொறுப்புல இருக்கிறனால ஆயிஷா சரின்னு சொல்லியிருக்கலாம், எதுக்கும் என் ரூகு பிரிஞ்ச பிறகு இன்னொரு தடவை கேளுங்க, ஆட்சியில் உமர் இல்லாத போதும் அவர் சொல்லுகிறாரா என்று கேட்டுவிட்டு அவர் அனுமதித்தால் அடக்கம் செய்யுங்கள் என்று சொன்னார்கள். அவ்வாறே கேட்கப்பட்டது. அனுமதி கிடைத்த பின் அண்ணலுக்கு அருகே அடங்கி இருக்கிறார்கள். உலகமெல்லாம் அவர்களை ஜியாரத்து செய்கிறது. நாயகத்திற்கு சலாம் சொல்லிவிட்டு அந்த இருவரும் தோழர்களுக்கும் சலாம் சொல்லி ஜியாரத்து செய்து கொண்டிருக்கிறார்கள் உலக முஸ்லிம்கள். இது உமர் ரலியல்லாஹு அன்ஹுவின் வாழ்க்கையின் இந்த அரை மணி நேரம் என்பது சொற்பம், ஆகச் சொற்பம், கடுகளவுதான். அவர்கள் ஆற்றிய வியத்தகு சாதனைகளின் பட்டியலை எல்லாம் விரித்து சொல்லுவதற்கு ஏராளமான தொடர்கள் வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் உமர் ரலியல்லாஹு அன்ஹுவின் பற்றை, அவர்களின் மார்க்கப்பற்றை, அவர்களின் இஸ்லாமிய வீரியத்தை, அவர்களின் நீதத்தை, இறைவனுக்கு அஞ்சி வாழ்ந்த அந்த சூழலை, உலகத்தோடு ஒட்டாமல் அவர்கள் வாழ்ந்த வாழ்வை, பொது நலனோடு பணியாற்றிய அவர்களினுடைய அந்த பெருந்தன்மையை எல்லாம் வல்ல அல்லாஹ் அதில் கொஞ்சத்தை ஏனும் முஸ்லிம்களுக்கு நசீபாக்கி தருவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.